அமானுஷ சிறுகதை விஜய் ஆனந்தகுமாரன் படைப்பில் மூடா நம்பிக்கை. மேலும் ஒரு மர்மச்சாவு. சாத்தான் வளைவில் மர்மச்சாவு தொடர்கிறது. செய்தித்தாளை மேசையின் மேல் போட்டான் சுந்தர். என்ன மச்சி, என்ன விஷயம் என்று வினாவினான் இளங்கோ. இல்லை இளங்கோ, அங்கு விபத்தில் இறந்தவன் ஒருவன் இரவில் ஆவியாக அலைவதாகவும் அந்த ஆவிதான் மக்களை காவு கொள்வதாகவும் அந்த வட்டத்தில் வாழும் மக்கள் நம்புகிறார்கள். அவர்கள் நம்பிக்கையை மெய்க்கும் விதமாக அங்கு இதுவரை பத்து விபத்துகள் ஏற்பட்டுள்ளது. போலீசுக்கும் இதுவரை இந்த விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைத்த பாடில்லை. அவர்களும் குழப்பத்தில் உள்ளார்கள் என்றான் சுந்தர். இளங்கோ, அதுக்கு ஐயா என்ன செய்வதாக உத்தேசம்? துப்பு தலக்க போகிறீர்களா என்றான் சுந்தர். நான் அடுத்த வெள்ளிக்கிழமை அந்த வளைவில் என் வண்டியில் சென்று அனைவருக்கும் அங்கு பேய் நடமாட்டம் இல்லை என்பதை நிரூபிப்பேன். அதுவும் இரவு பன்னிரண்டு மணிக்கு வண்டியில் செல்லப் போகிறேன். நீயும் கூட வரே என்றான் சுந்தர். இந்த விபரீத பரீட்சை வேண்டாம்டா, நான் இந்த விளையாட்டுக்கு வரலப்பா. இளங்கோ சொல்வதை சுந்தர் பொருட்படுத்தாமல் வாழ்க்கையில் திரள் வேண்டும். அதுவும் பேய் இருப்பதாக இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நம்புகிறார்கள் மூடர்கள். அந்த வட்டத்தில் உள்ள மக்களை முட்டாளாக்கப் போகிறேன். ஹா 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 என சிரித்தான். நீ இனி யார் பேச்சையும் கேட்க மாட்டாய். மீறி யாராவது ஏதாவது சொன்னால் நான் ஒன்று முடிவு செஞ்சா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். சினிமா டயலாக்காய் சொல்லுவேன். உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு என்றான் இளங்கோ. சரிடா, நீ என் கூட வராட்டியும் பரவாயில்லை, நான் முடிவு செஞ்ச மாதிரி என் போக்கில் போறேன்டா. சரி, என் கூட கொஞ்சம் வண்டியை எடுத்துட்டு வா, என் வண்டியை சர்வீஸுக்கு விடணும் என்று சொல்லிவிட்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தான் சுந்தர். சிறிது நேரம் கழித்து இருவரும் கிளம்பி சென்றனர். வெள்ளிக்கிழமை மாலை வந்தது. சுந்தர் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு இளங்கோ வீட்டிற்கு வந்து அவனையும் அழைத்து பார்த்தான். அவன் தனக்கு இதில் உடன்பாடில்லை என்றும் அவனையும் செல்ல வேண்டாம் என்று வற்புறுத்தினான். இதில் சற்று மனம் தளராத சுந்தர், அடே தொடை நடுங்கி, நீ வராட்டியும் பரவாயில்லை, என்னை கோழையாக்கிறாதே என்றான். இதன் பின் இளங்கோ வேறு எதுவும் பேசாது மௌனம் காத்தான். சரிடா, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சுந்தர் கிளம்பினான். மணிக்கு சாத்தான் வளைவுக்கு இரண்டு கிலோமீட்டர் முன்பு தன் வண்டியை நிறுத்தினான் சுந்தர். தான் செய்வது சரியோ என்றொரு சந்தேகம் அவனுக்கு இருந்தது. இருப்பினும் அவன் பிடிவாதம் அவனுடைய பய உணர்ச்சியை வென்றது. ஐந்து நிமிடம் கழித்து அங்கிருந்து கிளம்பினான். வளைவை அவன் நெருங்க நெருங்க அவன் துடிப்பு அதிகமானது. அதனால் முன்னே வந்த வேகத்தடையை காண மறந்து அதன் மேல் வேகம் குறைக்க மறந்தான். வண்டி மேலே ஏறி குதித்தது. வளைவை நெருங்கிய சுந்தர் அவன் காதில் புஸ் என்று யாரோ ஊதியதை போல் உணர்ந்தான். சரியாக வளைவின் முன்னே தன் வண்டியின் பின்னே யாரோ அமர்ந்து வண்டியை இழுப்பதாக உணர்ந்தான். பயம் கவ்வியது அவனை. திரும்பி பார்க்காமல் வண்டியை கிளியில் வேகமாக முறுக்கினான். வண்டி ரோட்டில் தாறுமாறாக ஓடியது.
எதிரே வந்த லாரியில் மோதிய சுந்தர் தூக்கி எறியப்பட்டான். தூரத்து மணிக்கூண்டில் மணியின் ஓசை பன்னிரண்டு முறை அடித்து ஓய்ந்தது. துடிப்பு அடங்கும் வேளையில் அவன் வண்டியின் சக்கரம் அவன் முகத்தில் அருகே உருண்டு விழுந்தது. சக்கரத்தின் டயரில் ஒரு ஆணி இருப்பதைக் கண்டான். அவன் அருகில் லாரியின் டிரைவர் வந்து நிற்க சுந்தர் பேய் பேய் என சத்தமாக ஆரம்பித்து ஈ என்று முணங்கி தன் கடைசி மூச்சை விட்டான். சிறிது நேரம் கழித்து வந்த போலீஸ்காரரிடம் லாரி டிரைவர் மணி, ஐயா, இவர் இறக்கும் முன்னர் பேய் பேய் என்று பிதட்டினார் என்றான். சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே, ஆமாப்பா, இங்கு இரவுல பன்னிரண்டு மணிக்கு பேய் காவு வாங்குகிறது என்று ஒரு சர்ச்சை இருக்கிறது, அது உறுதிதான் போலே என்றார் ஏட்டு ஏகாம்பரம். மேலும் ஒரு மர்மச்சாவு. சாத்தான் வளைவு மர்மம் தொடர்கிறது. செய்தித்தாளை மேஜையின் மேல் போட்டான் ராஜேந்திரன். என்ன மச்சி, என்ன விஷயம் என்று கேட்டான் பாலாஜி.